வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக அருள்நிதி ஆர் தனசேகரன் ஐயா அவர்கள் எழுதிய அன்னை லோகாம்பாள் ஒரு சகாப்தம் என்ற புத்தகத்திலிருந்து நாலாவது பகுதியை நம்ம பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்பாக மூணாவது பகுதியில் நம்ம அன்னை அவர்கள் வந்து தன்னுடைய வீட்டு அனைத்து குழந்தைகளையும் ரயில் பெட்டியில் ஏற்றி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இன்றைய நிகழ்வில் அதற்கு அடுத்த பகுதியை நம்ம பார்க்கலாம். அப்படி பயணிக்கும்போது பள்ளி மாணவ மாணவியர்கள் களைப்போடு இருக்கிறத அன்னை டெய்லி பார்த்துருக்காங்க. அது முதற்கொண்டு வண்டியில் வரும்பொழுதெல்லாம் நிறைய தின்பண்டங்கள், இனிப்பு, பலகாரம், பிஸ்கட் முதலிய உணவுப் பொருட்களை தன்னோட கையாலேயே செஞ்சும் சில தின்பண்டங்களை கடையில் வாங்கியும் வந்தும் அதனை எல்லா பிள்ளைங்களுக்கும் அன்போடு பகிர்ந்து கொடுப்பாங்களாம். அந்த காலகட்டத்தில் இவையெல்லாம் வீடுகளில் தற்போது கிடைப்பது போல் கிடைக்கிறது அரிது. பண்டிகை நாட்களில் மட்டும்தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட அரிய பலகாரங்கள் அவை எல்லாமே. இப்போ அனைத்து பிள்ளைகளுக்கும் அன்னையை ரயில் பெட்டியில் பார்த்துட்டா ஒரே கொண்டாட்டம்தான். பிள்ளைகளை பார்த்த உடனேயே முகத்தில் மகிழ்ச்சியோட அன்னை அவங்க உணவை அங்கேயே கொடுத்து பசியாற்றுவாங்க. அனைத்து குழந்தைகளும் மகிழ்ச்சியாக வீடு போய் சேருவாங்க. அன்னையின் பரந்த எண்ணத்தை குழந்தைகள் மீதும் மற்ற உயிர்கள் மீதும் அவங்க வைத்திருந்த பாசத்திற்கும் அன்பிற்கும் அளவே இல்லை. அதிலேயே நாம் அவர்களுடைய பரந்த எண்ணத்தை காண முடியும். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் அவங்களுடைய அன்பை பற்றி. அன்னை நமக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னா அது மிகையாகாது. அதுபோல் சோன்பப்படி விற்பவரையே அசத்திய அன்னைன்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. தெருவில் இந்த ம சோன்பப்படி விற்றுட்டு போவாங்க இல்லையா, நம்மெல்லாம் பார்த்துருப்போம். அப்படி விற்று வரக்கூடியவர்கிட்ட அவர் வச்சிருக்கக்கூடிய முழு சோன்பப்படியுமே அன்னை மொத்தமாக வாங்கிடுவாங்களாம். தான் வளர்க்கும் பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லாது அக்கம் பக்கத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் தர்றதுக்காக அவங்க அப்படி பண்ணுவாங்களாம். பூச்சூடி அழகு பார்க்கும் அன்னை அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்கு. இதில் தன்னை சுற்றி எப்போவுமே அதிகமாக பெண் குழந்தைகளோட வாழ்ந்து வந்த அன்னை வந்து உதிரி பூக்களை நிறையா வாங்கி தன்னோட கைகளாலேயே கட்டி அனைவருக்கும் சூட்டி அழகு பார்ப்பாங்களாம். ஆனால் அன்னை மிக அரிதாகத்தான் தன்னோட கூந்தலில் பூச்சூடிப்பாங்களாம். மகரிஷியோட ரெண்டாவது மனைவி லட்சுமி அம்மாளுக்கு தேவையான ஆடை அலங்காரங்களை அன்னையே பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்து அன்பு பாராட்டுவாங்களாம்.
அன்னையின் வஸ்திர தானம் அப்படிங்கிற தலைப்பு அடுத்து வந்திருக்கு. அது மகரிஷியும் அன்னையும் ஏழ்மையான வீட்டில் பிறந்தாலும் அவங்க உள்ளமும் வள்ளல் குணமுடையது. தன்னிடம் உள்ளவற்றையெல்லாம் பிறருக்கு கொடுத்து அகமகிழ்ந்தவங்க. உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இடம், இந்த மூன்றும் மனிதனுக்கு இன்றியமையாதது. அன்னை லோகாம்பாள் அம்மையார் ரொம்பவும் இரக்க குணம் உடையவங்க. தன்னால் யாருக்கும் துன்பம் விளைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற பெரிய உள்ளம் கொண்டவங்க. யாராவது துன்பப்பட்டால் தன்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சு அவங்கள அந்த துன்பத்திலிருந்து விடுவிப்பாங்களாம். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுபவருக்கு என்னால் முடிந்த உதவியை செய்வேன் அப்படிங்கிற மகரிஷியோட இந்த சங்கல்பம் இருக்கு இல்லையா, இதை அன்னையிடமிருந்தே தான் கற்றுக்கொண்டு எழுதியிருப்பாரோ மகரிஷி அப்படின்னு எண்ணக்கூடிய அளவில் அவங்களுடைய செய்கை இருக்குமா. மகரிஷியோட வியாபாரம் நல்லா நடைபெற்று கொண்டிருந்த காலம். அந்த காலத்தில் தெருவில் தயிர், பால், உப்பு அப்படின்னு பல வாரம் விற்றுக்கிட்டு வருவாங்களாம். அப்படி ஒரு நாள் தயிர் விற்கக்கூடிய ஒரு பெண்மணி தன் தலைமையில் தயிர் கூடையை சுமந்துக்கிட்டு அன்னையின் வீட்டு தெருவில் தயிர் தயிர்னு கூவி கூவி நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்களாம். உச்சி வெயில் தன் சொரூபத்தை காட்டி கொண்டிருந்துச்சு. அந்த பெண்மணியோ தன்னோட வியர்வையை தன்னோட சேலை தலைப்பில் தொடச்சிக்கிட்டு தயிர் விற்றா போதும் அப்படிங்கிற எண்ணத்தோட எல்லா துன்பங்களையும் சகிச்சுக்கிட்டு வந்தாங்களாம். கால்லையோ காலணி இல்லை, செருப்பு போடாமல் நடந்து வராங்க. எவ்வளவு கடினமான சூழலாக இருந்திருக்கும் அந்த தயிர் விற்கக்கூடிய பெண்மணிக்கு. அப்போ அந்த பெண்மணியோட தோற்றமே அவளும் அவள் குடும்பமும் எந்த அளவுக்கு ஏழ்மையாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கிட்டே வருது. கிழிந்த சேலை, கிழிஞ்ச ரவிக்க, இந்த தயிரை விற்றா தான் அன்றைக்கு இரவு வீட்டில் அடுப்பு எரியும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை, அவ்வளவு ஏழ்மை. அன்னையோட கண்கள் அந்த பெண்கள் பெண்மணி மேலே விழுந்தது. இந்த அம்மா தயிர்காரம்மா இங்கே வா அப்படின்னு அன்னை லோகாம்பாள் கூப்பிட்றாங்க. அந்த பெண்மணிக்கு முகத்தில் சற்று மகிழ்ச்சி, கொஞ்சம் தயிர் வித்துடலாம் போல் கூப்பிட்றாங்க அப்படின்னு. அன்னை அந்த பெண்மணியை அன்போடு அழைச்சி தன் வீட்டு திண்ணையில் உட்கார வச்சு கொஞ்சம் இளைப்பாற சொன்னாங்க. அந்த பெண்மணியும் வெயிலில் வந்த களைப்பில் சற்று இளைப்பாறலான்னு உட்கார்ந்தாங்க. அன்னை அவங்களுக்கு முதல்ல தண்ணீர் கொடுத்து தாகத்தை தீர்த்தாங்க. அந்த பெண்மணியின் கிழிஞ்ச ஆடையை அன்னை வந்து சற்று தொலைவில் இருந்தே பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் இங்கே இருமா அப்படின்னு அன்னை அன்போடு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போனாங்க.
உள்ளே இருந்து ஏம்மா உள்ளே வா அப்படின்னு அன்னை அழைக்க அந்த பெண்மணிக்கு சற்று திகைப்புடும் திகைப்பும் வருது, தயக்கமும் வருது. அப்போது நம்மளை உள்ளே கூப்பிட்றாங்களேன்னு நினச்சிட்டு உள்ளே போனாங்க. அன்னையோ தன் வீட்டில் இருந்த ஒரு நல்ல புடவையை எடுத்து அந்த பெண்மணிகிட்ட கொடுத்து, இந்த புடவையை இங்கேயே கட்டிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெண்மணிக்கோ என்ன சொல்கிறதுன்னே தெரியலை. அழணுமா நன்றி சொல்லணுமா என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் திகச்சு நின்னாங்க. அப்புறம் அந்த பெண்மணி அன்னை கொடுத்த அந்த புடவையை மாற்றி அணிஞ்சிக்கிட்டு ரெண்டு கரம் கூப்பி நன்றி தெரிவிச்சாங்களாம். அன்னையும் அதோட கூட விடலை. தன்னுடைய சமையலறைக்கு போய் ஒரு தட்டில் சாதமும் குழம்பும் அன்றைக்கு செய்த காய்கறியும் எடுத்துகிட்டு வந்து அந்த பெண்மணியை வயிறார சாப்பிட வச்சு அவளோட பசியை போக்கினாங்க. அவங்கக்கிட்ட காசு கொடுத்து தயிரும் வாங்கிக்கிட்டு அன்போட வழி அனுப்பி வச்சாங்க. நாம் கடந்து செல்லக்கூட பாதையில் எவ்வளவோ துயரப்படுறவங்க துன்பப்படுறவங்க நம்மளை கடந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. எல்லோருக்கும் எல்லோரும் உதவுறது கிடையாது. ஆனால் அன்னை தெருவில் தயிர் விற்றுட்டு போகக்கூடிய பெண்ணோட துயர நிலையை பார்த்து அவளுக்கு பல உதவிகள் செய்து மகிழ்ந்தாங்க. இதுதான் தாயுள்ளம். அன்பின் கருணை அன்னை லோகாம்பாள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று நாம் படிச்சிருக்கோம். இறைவனின் சிரிப்பை அன்னையிடமும் காணலாம் என்றும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்னும் சிறப்பிற்கு அன்னை பொருத்தமானவங்கன்னா அது மிகையாகாது. அதற்கு அடுத்ததாக ஏழ்மையை தாங்கிய அன்னைன்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. மகரிஷி தன்னுடைய வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்டின தருணம் அது. கூடுவாஞ்சேரியிலேயே முதல் பெரிய பணக்கார பணக்காரரானார். நல்ல வசதி, பெரிய வீடு, நிறைய நிலங்கள், சுமார் ஆயிரம் தறிகள், ரெண்டு கார்கள். அன்றைய காலகட்டத்திலேயே இப்படி ஒரு சொகுசான வாழ்க்கை. ஆனாலும் ரெண்டு அன்னைகளும் மகரிஷியும் ஒரு நாள் கூட அதை பெருசுபடுத்தாமல், ஒரு துளி கர்வம் கொள்ளாமல் தன் குடும்ப நலனை விட ஊர் மக்கள் நலனே முக்கியங்கிறத மனதில் கொண்டே தான் வாழ்ந்து வந்தாங்க. எப்பொழுதும் எளிமையான தோற்றம், வீட்டுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் வயிறார சாப்பாடு, ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு மற்றும் துணிமணிகள்னு ரொம்ப சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வாழ்ந்த குடும்பத்திலும் இயற்கை தன்னுடைய விளையாட்டை நிறுத்தலை. வாழ்க்கையில் அனைவருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் வர்றது உண்டு. அதற்கு அன்னையின் குடும்பமும் விதிவிலக்கு இல்லை. சில காரணங்களால் அவர்களின் தறிகளில் நெய்த லுங்கிகள் ஏற்றுமதியாகாமல் உள்நாட்டிலேயே தங்கிடுச்சு. அதை விற்று அனைத்து தொழிலாளர்களுக்கும் சம்பளம் கொடுக்க வேணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு.
வியாபார நஷ்டத்தில் மூழ்கிச்சு. மகரிஷியும் ரெண்டு அன்னைகளும் மனம் கொஞ்சம் கூட தளரலையாம். நம்மை நம்பியிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய தொகையை கொடுக்கணும் அப்படின்னு தான் நினச்சாங்களாம். அதுக்காக அனைத்து சொத்துக்களையும் விற்று அனைவருக்கும் சேர வேண்டிய பணத்தை கொடுத்து தொழிலாளர்களுக்கு எந்த சிரமமோ இடர்பாடுகளோ ஏற்படாமல் மகரிஷி காத்தாங்க. இதற்கு அன்னையர்கள் இருவரும் பக்கபலமாகவும் இருந்தாங்க. ஒரு குடும்பமானது எப்படி நடக்க வேண்டும், ஏற்ற தாழ்வுகளிலும் நாம் நம்முடைய நிலை பிறழாமல் எப்படி நடக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பகுதியின் வாயிலாக நாம் பார்த்தோம். அடுத்த பகுதியை அடுத்த நிகழ்வில் பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.